ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சின்ன வயசுல தாயை இழந்தாங்க இல்லையா? ஆறு வயசு. அந்த தாய் மீது அவங்க எவ்வளவு பாசம் வச்சிருந்தாங்க. அவங்க மக்காவுக்கு வருகிற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயார் அடக்கப்பட்ட இடம் அபுவாங்கிற இடம். அந்த இடம் வந்தபோது அந்த இடத்த நோக்கி கொஞ்சம் திரும்பி போய் மக்கால போற பாதையிலிருந்து அப்படி லேசா திரும்பி அந்த தாயாருடைய அடக்கத்தலத்துல போய் ஒரு குழந்தை மாதிரி உட்கார்ந்து அழுதாங்க. எல்லா சஹாபாக்களும் அழுதாங்க, எல்லாரும் அழுதுட்டாங்க. யோசிச்சு பாருங்க, அவங்க எவ்வளோ பெரிய நபி, அந்த தாய் மீதான அன்பு தானே. எத்தனை வருஷம் ஆச்சு இது நடக்கிறது? அவங்க மூத்த ஆகிறதுக்கு மூணு வருஷத்துக்கு முன்னால நடக்குது. அவங்க தாயார் இறந்து எத்தனை வருஷம்? ஐம்பத்தெட்டு வருஷம் ஆச்சு இல்லையா? ஐம்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னால இறந்து போன தாயினுடைய அடக்கத்தலத்தில் உட்கார்ந்து தானும் அழுது எல்லாரையும் அழ வைக்கிறாங்கன்னா இது என்ன பாடத்தை கற்றுத்தருது? என் தாயும் தந்தையும் நான் சிறு குழந்தையாக இருக்கும்போது இறந்திருந்தாலும் சரி, அந்த தாய் தந்தையரை நான் எண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதானே இது நினைச்சு காட்டுது. உயிரோடு இருக்கும் போதே மதிக்கிறது இல்லை. நாம அந்த அளவுக்கு தான் பெற்றோரை வச்சிருக்கிறோம். இது தாய்மார்கள்ட்ட அழுத்தமா சொல்ல காரணம், உங்களுடைய பிள்ளைகள் உங்களை மதிக்கணும்னா நீங்க உங்களுடைய தாய் தந்தையரை மதிங்க.